பதினெட்டு திரு நங்கைகள் டிகிரியோடு எம்பிஏ மினி டிகிரியோடு வெளியில வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான நாள் இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல முதல் முதலாக தலைவர் கலைஞர் அவர்கள்தான் இந்த டிரான்ஸ் பீப்புள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் அவங்களுடைய எதிர்காலத்திற்காக ஒரு பாலிசியை அமைத்து அவர்கள் முதல் முதலாக இந்த நாட்டிலேயே முதல் மாநிலமாக இந்த டிரான்செண்டர்ஸை வந்து அங்கீகரித்த மாநிலம் நம்முடைய மாநிலமாக இருந்தது சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த பீப்புள் வந்து மேலே படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு தடை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அரசாங்கமே அந்த ஃபீஸையும் அதை தாண்டி அவங்க வந்து ஹாஸ்டல் கட்ட வேண்டிய ஃபீஸையும் ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்திருக்கிறார்கள் இதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து லீபா ட்ரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு அதோடு இல்லாமல் எஸ்எச்ஜிஸில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்று தனியாக ஒரு கோர்ஸை வந்து கட்டமைத்து உருவாக்கி அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இதெல்லாம் கொடுத்து தன்னம்பிக்கையும் தந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு

இப்போ முதலமைச்சருக்கு என்று சில கடமைகள் இருக்கிறது கூட்டணி கட்சிகள்னா வந்து கவர்னர் வந்து ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டும் அவர் வந்து ஏதோ ஒரு கட்சிக்காரர் மாதிரி நடந்து கொள்ளும் பொழுது கட்சிகளும் வந்து எதிர்கட்சிகளும் அப்படித்தான் அவரை பார்க்க முடியும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவரை துணை முதல்வர் தான் கொண்டிருந்த மாதிரி அமைச்சர் ராஜகன் அவர் பேசியிருந்தாங்க அதே போல் உங்கள் சொந்த மாவட்டத்தை சேர்ந்த கீதாஜி அவர்களும் பேசியிருந்தாங்க அது உண்மையான அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கா இப்போ அந்த அறிவிப்பை வெளியிடக்கூடிய ஒரே ஒருவர் முதலமைச்சர் அவர்கள் தான் அதனால் அவங்க தான் முடிவு பண்ணணும் ஒருவேளை துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து சொல்லுங்க தமிழகத்தில் பிரதான எதிர்கட்சி அதிமுக அவங்களுடைய செயல்பாடு இப்போ அவங்க இருக்கக்கூடிய பிரச்சனை இங்கே வந்து பிஜேபி வந்து வந்துடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க எப்படி பார்க்குறீங்க இல்லை பிஜேபி வந்து இங்கே வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்றால் அதை அவர்கள் வந்து சரி செய்து கொள்ள முடியும் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக அட்வைஸ்லாம் பண்ண முடியாது போட்டி தான் இருக்கும்